என் தலைவன் வந்துட்டான்யா, இனி கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. 84,000 கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருந்தாலும் எல்லாருக்குமே கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியே வந்துட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் ஐயா இன்றைக்கி ஒரு போராட்டத்தில் கூட பங்கேற்றிருக்காங்க. எஸ்ஐஆரை எதிர்த்து இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிறைய இடங்களில் போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகத்தோட நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க. விஜய் அவர்கள் மட்டும் இந்த போராட்டத்தில் பங்கேற்கலை. அவர் வீடியோவை வெளியிட்டுட்டு வீட்டிலே உட்காந்துக்கிட்டாரு. மற்றபடி நிறைய முக்கிய தமிழக வெற்றிக் கழகத்தோட நிர்வாகிகள்லாம் பங்கேற்றிருந்தாங்க. அதில் குறிப்பாக நம்ம ஐயா புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்றிருந்தார். புஸ்ஸி ஆனந்த் வந்து மேடையிலையும் பேசியிருந்தார். அவருக்கு மேடையில் பேசுகிறது அப்படிங்கிறதே கொஞ்சம் தயக்கமான விஷயந்தான். ஏன்னா நிறைய பேர் வந்து அவரை ட்ரோல் பண்ணுறாங்க, 84ங்கிறாங்க, இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் கண்ணு முன்னால் வந்து போகிறதுனால அவர் பேசும்போது சிறு சிறு குறைகள் வந்து வரதான் செய்யுது. இருந்தாலும் இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் பற்றி பேசும்போது எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத அவர் வந்து தமிழில் சொல்கிறாரு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தமா? என்ன தீர்வு கொடுக்குறாங்க? அதுவும் பார்த்து தான் படிக்கிறாரு. ஒருவேளை அவங்க எழுதி கொடுத்தவங்க தப்பாக எழுதி கொடுத்துட்டாங்களா அல்லது ஐயா தான் தப்பாக படிக்கிறாரான்னு தெரில.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில்
மர்க்கா மர்க்கா சொல்ல.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீர்வு திருத்தம் என்ற பெயரில்.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.